Selaiyur Bharathi யூனிவர்சிட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டரில் நம்ம சைட்டை ரீச் பண்ண முடியும். இந்த பக்கம் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு அங்கேருந்து வந்தோன்னா ஒரு 800 மீட்டர்ஸில் நம்ம சைட்டு ஆன் ரோட்லேயே இருக்குது. தாம்பரத்துலேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகணும், ஏன்னா இப்போ எக்மோர் ரயில்வே டெர்மினஸ் தாம்பரம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கேருந்து வரணும்னா நம்ம சைட்டு வந்துட்டு ஒரு 7 to 8 கிலோமீட்டரில் ரீச் பண்ண முடியும். உள்ளேயே வந்து கிளப் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு குளோபல் ஸ்கூலு ரன் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஸ்கூலே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், ஓஎம்ஆராக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் நம்ம ஸ்ரீராம் கேட்வே பெருங்களத்தூரில் இருக்கிற ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்னா கூட நீங்கள் வந்துட்டு இங்கே இடம் வாங்கி வீடு கட்டி வரலாம். எனக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வேணும், 2 BHK ஒரு இண்டிவிஜுவல் டூப்ளெக்ஸ் ஹவுஸ் வேணும் அப்படின்னா 60 lakhs பட்ஜெட்லேருந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நினச்சா ஒரு 6 மந்த்லேருந்து 1 இயர்க்குள்ள நிறைய பேர் இந்த 4000 5000 பட்ஜெட்டில் வந்து லேண்டு பார்க்குறவங்களுக்கு இந்த லொக்கேஷனில் லேண்டு வாங்கி வீடு கட்ட முடியும். அதுக்கப்புறம் அப்படின்னா கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு தாண்டி தான் நம்ம ஒரு 2000 3000 அந்த பட்ஜெட்டில் வந்து வாங்க முடியுமே தவிர. ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஸ்வேதா பேசுகிறேன், எஸ்கொயர் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. நம்ம eastern bypass road Bharathi university கிட்ட நம்ம நிற்கிறோம். இந்த ரோடு உங்களுக்கு தாம்பரம் வேளச்சேரியிலேருந்து டுவர்ட்ஸ் பெருங்களத்தூர் ரோட்ல வந்து கனெக்ட் ஆகுது, நேஷனல் ஹைவே GSTல. ஸோ ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு நம்ம ரீசெண்டாக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிச்சிட்டாங்க. ஸோ பெருங்களத்தூர்ல அதுக்கான பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கனெக்டிவிட்டிக்கான ரோடு வந்து இப்போ ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ இங்க வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் நம்ம ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதை பத்தின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
சென்னையோட ஈஸ்ட் தாம்பரம் இப்போ நிறையவே டெவலப் ஆகிடுச்சு. சேலையூருக்கும் பெருங்களத்தூருக்கும் இடையே அமைக்கப்பட்டு வரக்கூடிய தாம்பரம் கிழக்கு பைபாஸ் சாலை இந்த பகுதியோட வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கு. இந்த தாம்பரம் கிழக்கு பைபாஸ் சாலைக்கு ரொம்ப பக்கத்துல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மெகா டவுன்ஷிப் அமைஞ்சிருக்கு. மனைப்பிரிவோட எக்ஸாக்ட் லொகேஷன் பற்றி எஸ்கொயர் ஸ்வேதா அவர்களிடம் அடுத்ததாக கேட்கலாம்.
சேலையூர் பாரதி யூனிவர்சிட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டரில் நம்ம சைட்டை ரீச் பண்ண முடியும். இந்த பக்கம் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு அங்கேருந்து வந்தோன்னா ஒரு 800 மீட்டர்ஸில் நம்ம சைட்டு ஆன் ரோட்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ eastern bypass road Perungalathur GST NH 45ல connect பண்ணுறாங்க. ஸோ அந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு 200 ஃபீட்லேருந்து நம்ம சைட்டு வந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான். So easy access. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகணும், ஏன்னா இப்போ எக்மோர் ரயில்வே டெர்மினஸ் தாம்பரம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கேருந்து வரணும்னா நம்ம சைட்டு வந்துட்டு ஒரு 7 to 8 கிலோமீட்டரில் ரீச் பண்ண முடியும். நியூ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நம்ம வண்டலூர் ஊரப்பாக்கம் பிட்வீனில் இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணலாம். இந்த பக்கம் OMR Siruseri IT park, ஓஎம்ஆரில் ஐடியில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்துட்டு ஈஸியாக வந்து ஒரு 10 to 15 கிலோமீட்டர்ஸில் நம்ம வந்து ஷார்ட்கட் இங்கே நிறைய புதுப்பாக்கம் வழியாகவும் இருக்குது, சேலையூர், வேளச்சேரி அந்த ரூட்லேயும் நம்ம வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு சென்டர் பிளேஸாக இருக்குது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்டு.
160 ஏக்கர்ல 2000 வீட்டு மனைகளோடு அமைஞ்சிருக்கிறது தான் இந்த மெகா டவுன்ஷிப். இங்கே 800 சதுரடியில இருந்து உங்களோட சொந்த வீட்டுக்கான மனையை வாங்கலாம்.
இந்த ப்ராஜெக்டை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டவுன்ஷிப்பு அரௌண்ட் 160 ஏக்கர்ஸில் ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பிளாட்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம dtcp RERA அப்ரூவலில் வந்து ப்ரமோட் பண்ணோம். ஒரு 4 இயர்ஸாகவே ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, 3, 4 சொல்லிட்டு எல்லாமே லான்ச் பண்ணி அரௌண்டு 300 ஃபேமிலிஸ் வந்து உள்ளே ஆக்குபையே பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறையா வந்துட்டு இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இங்கே இருக்குது. ஸோ அதில் இப்போ நம்ம நியூவாக வந்து ஃபேஸ் 5 அண்ட் 6 வந்து லான்ச் பண்ணோம். அதுலேயும் பிளாட்ஸ் வந்து நிறைய புக் ஆயிருக்கு. ஒரு ஃபியூ பிளாட்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ஃபேஸ் 7 வந்து நம்ம ஜனவரியில் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கார்னர் பிளாட்டு மினிமம் 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு கிரவுண்டு 2400 ஸ்கொயர் ஃபீட் வரையும் எல்லா சைஸ்லேயும் எல்லா ஃபேஸிங்லேயும் 30 feet, 40 feet road, 60 feet road உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பிளாட் வேணும்னாலும் நம்ம இந்த மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்டில் கொடுக்க முடியும்.
கிளப் ஹவுஸ் உள்ளிட்ட நிறைய அம்யூனிட்டிஸ்களை இந்த டவுன்ஷிப்ல தந்திருக்காங்க. குளோபல் ஸ்கூல் ஒன்றும் இந்த மனைப்பிரிவுக்குள்ள ரன் ஆகிட்டு இருக்கு.
ஏன் நம்ம வந்து இதை டவுன்ஷிப்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்யூனிட்டிஸோட கொடுக்கும்போது உங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் வந்துட்டு இப்போ இபி கனெக்ஷன் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டில் இது அவென்யூ ட்ரீஸ் கொடுக்குறோம். உள்ளேயே வந்து கிளப் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு குளோபல் ஸ்கூலு ரன் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஸ்கூலே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே இருக்கிற ரெசிடென்ஷியலில் இருக்கிறவங்க அவங்க சில்ட்ரன்ஸ் அந்த ஸ்கூலில் தான் ஸ்டடீஸ் வந்து போயிட்டுருக்கு.
தாம்பரம், கூடுவாஞ்சேரி மற்றும் OMR பகுதிகளில் உள்ள ஐடி நிறுவனங்களை ஈஸியா ரீச் ஆகுற வகையில நல்ல கனெக்டிவிட்டி இருக்கிற ஏரியாவுல இந்த மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கிறதால அந்த ஐடி நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறவங்களும் இந்த டவுன்ஷிப்ல தங்களோட சொந்த வீட்டுக்கான மனையை வாங்கலாம்.
இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு வெல் டெவலப்டு ரெசிடென்ஷியல் ஏரியா. இப்போ ஈஸ்ட் தாம்பரம், வேளச்சேரி, நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், OMR இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் நம்ம ஸ்ரீராம் கேட்வே பெருங்களத்தூரில் இருக்கிற ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்னா கூட நீங்கள் வந்துட்டு இங்கே இடம் வாங்கி வீடு கட்டி வரலாம். இந்த பக்கம் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் ஒர்க் பண்ணுறேன்னா கூட உங்களுக்கு வந்துட்டு L&T எக்ஸ்டான்ஷியா அந்த ஐடி ஜோகோ கம்பெனினாலுமே எல்லா சரௌண்டிங்கில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஹப்பையும் கனெக்ட் பண்ணுற ரோடு. ஏன்னா உங்களுக்கு தாம்பரம் வேளச்சேரி ரோடாக இருக்கட்டும், வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு, இது ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணுற லிங்க் ரோடு தான் நம்ம இந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு. ஸோ அந்த ரோட்டில் நம்ம வந்துட்டு பெஸ்ட்டு லொக்கேஷனில் பர்ஃபெக்டான ப்ரைஸில் வந்துட்டு இப்போ லான்ச் பண்ணி இந்த ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த டவுன்ஷிப்ல நீங்க வீட்டு மனையாகவும் வாங்கலாம். நீங்க விரும்பினா பில்டர் தரப்பிலேயே தனி வீடாகவும் கட்டி தராங்க.
ஸோ இந்த லொக்கேஷனில் நீங்கள் வந்து பிளாட் மட்டும் பார்க்குறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கன்னா மினிமம் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு அரௌண்டு 40 lakhs பட்ஜெட்டில் நம்ம வந்து பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஓன் ஃபண்ட்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வேணும், 2 BHK ஒரு இண்டிவிஜுவல் டூப்ளெக்ஸ் ஹவுஸ் வேணும் அப்படின்னா 60 lakhs பட்ஜெட்லேருந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பேங்க் லோனு மேக்ஸிமம் 80%லேருந்து 90% ஆல் மேஜர் பேங்க் லோனும் இங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
இந்த டவுன்ஷிப்ல ஏற்கனவே மனை வாங்கின நிறைய பேர் வீடு கட்டி வசிச்சுட்டு வர்றதால லேண்ட் வேல்யூ அப்ரிசியேஷன் ஆகிக்கிட்டே இருக்கு.
நாங்களாம் ஒரு 10 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் நான் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு லேண்டு வந்துட்டு அப்ரிசியேஷன் ஆகுதுன்னா based on connectivity and employment opportunity தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஓஎம்ஆரில் இருக்கிற ஐடி ஹப்பாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி என்ஹெச்சில் இருக்கிற ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஐடியாக இருக்கட்டும், நான் ஐடி ஒரகடம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, இது எல்லாத்துக்குமே வந்து சென்டர் பிளேஸாக இருக்கிறனால தான் இந்த ஏரியா இன்னைக்கு அப்ரிசியேஷன் ரேட்டு 5000லேருந்து 6000 போயிட்டு இருக்கு. 10 இயர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாலெல்லாம் பிளாட் வாங்குறதுக்கு அவ்வளோ பேர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ருபீஸ் 2000 ருபீஸில் தான் பர் ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம வண்டலூர், கேளம்பாக்கம், கண்டிகை சைடெல்லாம் நிறைய பேர் வந்து இங்கே அந்த 2000 கொடுத்து கூட வாங்க முடியாமல் அங்கே 1000 ருபீஸ்லலாம் நிறைய பேர் வாங்கி வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே உள்ள அப்ரிசியேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 4000லேருந்து 5500 வரையும் ரேட்டு வந்து அப்ரிசியேஷன் ஆயாயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் கனெக்ட் பண்ணது உங்களுக்கு வந்து 6000 6500 உங்களுக்கு ரேட் வந்து அப்ரிசியேஷன் ஆகும். ஸோ இப்போ வாங்குறவங்களுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 500 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வந்து சேவ் பண்ண முடியும்.
பாரத் யூனிவர்சிட்டி உள்ளிட்ட நிறைய முன்னணி கல்வி நிறுவனங்கள் இந்த மனைப்பிரிவுக்கு ரொம்ப பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு.
நியர்பை ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாரத் யூனிவர்சிட்டிலேருந்து வரும்போது பாரத்தோட சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஜியான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் இருக்குது, சியான் குளோபல் ஸ்கூலும் இருக்குது. உள்ள வேலம்மாள் ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருக்கு நியர்பை நம்ம நெடுங்குன்றத்தில். இந்த பக்கம் நம்ம வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலேஜஸ் நிறையா இருக்குது. தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜும் இருக்குது, Sri Ramanujar engineering college, then GST ரோட்டில் கிரசன்ட் காலேஜ் இருக்குது. இந்த பக்கம் விஐடி யூனிவர்சிட்டியும் இருக்குது. அங்கேருந்து டுவர்ட்ஸ் நம்ம கேளம்பாக்கம் போனோம் அப்படின்னா செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ நியர்பை நிறைய காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கிறனால உங்கள் பசங்களை வந்து நீங்கள் ஸ்கூல் நியர்பை வீட்டிலேருந்து ஒரு 3 to 4 கிலோமீட்டரில் படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான எல்லா ஸ்டாண்டர்டான ஸ்கூல் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நியர்பையே இருக்குது.
ஈஸ்ட் தாம்பரத்துல இப்போ வீட்டு மனை வாங்குற வாய்ப்பை மிஸ் பண்ணினா அடுத்து கூடுவாஞ்சேரி தாண்டி தான் இந்த பட்ஜெட்ல வாங்க முடியும்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இங்கே வரப்போகுதுன்னு சொன்னோம். அப்போல்லாம் யாரும் நம்பலை. அதுவும் உள்ள outer ring road 6 way track வந்துட்டு போர்ட்டு டு போர்ட்டு கனெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி கண்டிகையில் ப்ராஜெக்ட் பண்ணும்போதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அப்போ கூட நிறைய பேர் நம்பாமல் அது வரும்போது பார்த்துக்கலான்னாங்க. ஆனால் இப்போ அவுட்டர் ரிங் ரோடு ஆக்சஸ் பண்ணியாச்சு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. நம்ம ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வண்டலூர்லேருந்து ஏறினீங்கன்னா அடுத்து நம்ம மணிவாக்கத்தில் அதுவும் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ எல்லாமே வந்துட்டு நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு எல்லா ப்ராஜெக்ட்டும் இப்போ நியூவாக வந்துட்டு இருக்கு. மெயினாக ஐடி ஹப் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து நம்ம சென்னை வந்து தேர்ட் பிளேஸில் இருக்குது. ஏன்னா நியூ டவுன் சொல்லிட்டு ஒரு சேட்டலைட் சிட்டி மாதிரி சென்னையை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், பெங்களூர் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸில் இருக்குது. தேர்ட் வந்து நம்ம சென்னை தான். ஸோ சென்னை வந்து இப்போ நிறைய நியூ ப்ராஜெக்ட் வந்து கவர்மெண்ட்டு ஐடி டைட்டில் பார்க் மாதிரி ஐடி ஹப்பாக வந்து நம்ம டுவர்ட்ஸ் தாம்பரம், செங்கல்பட்டு இந்த கனெக்டிவிட்டியில தான். ஏன்னா சிட்டிக்குள்ளே நமக்கு பிளேஸ் கிடையாது, நிறைய பேர் தெரியும், வீடு கட்டுறதுக்கும் கிடையாது, கமர்ஷியலாகவும் கவர்மெண்ட்டுக்கும் லேண்டுங்கிறது இல்லை. ஸோ அப்போ இந்த சைடு இது எல்லாமே தான் இன்னைக்கு சிட்டி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ நினச்சா ஒரு 6 மந்த்லேருந்து 1 இயர்க்குள்ள நிறைய பேர் இந்த 4000 5000 பட்ஜெட்டில் வந்து லேண்டு பார்க்குறவங்களுக்கு இந்த லொக்கேஷனில் லேண்டு வாங்கி வீடு கட்ட முடியும். அதுக்கப்புறம் அப்படின்னா கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு தாண்டி தான் நம்ம ஒரு 2000 3000 அந்த பட்ஜெட்டில் வந்து வாங்க முடியுமே தவிர வித்தின் ஒரு வண்டலூருக்குள்ளே வாங்குறதுங்கிறது உண்மையாகவே வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட்டில் வந்து கிடைக்காதவங்க தான் நிறைய பேர் இங்கே 5000 கொடுத்து இந்த இடத்துல வாங்கி வீடு கட்டி வந்திருக்காங்க.
நீங்களும் இந்த மெகா டவுன்ஷிப்ல வீட்டு மனையோ அல்லது தனி வீடோ வாங்க ஆசைப்பட்டா வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.